ஊருக்கு என்னதான் ஆச்சு?
Machan.
Sambar மேடுகளும் சூழும் புகை மண்டலமும்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
காட்டில் ஆடிய கஞ்சா செடிகள் வாதியார் மைண்ட் வாஸ் இந்த கிறுக்கு தாயோலி ஏன்டா?
ALAPARA MACHAN.
காற்று வந்து மூங்கில் என்னை பாட.
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்க.
உலகத்துல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்துல கோமாளியா இருப்பான். ஆனா ஒட்டுமொத்த கோமாளி இங்கதான் நான் பாக்குறேன்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
அம்மால இதாண்டா ஐஸ்.
மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா? மகிழிறகில் வாசம் வந்துச்சா? தமிழ் படிக்க ஆசை வந்துச்சா?
அடங்கொக்கால.
நம்புன யாரையும் அண்ணன் கை விட்டதில்ல, கூட இருக்கிற நமக்கு குறை வச்சதில்ல.
போடா டேய், வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா போய் பாடுறா.
தக தகன்னு எரியும் ஓ வயசு, வெட வெட பையன் எனக்கு இது புதுசு. கடகடன்னு ஏறுது என் பல்சு, படபடன்னு இதயத்துல ட்ரம்ஸ், தக தகன்னு எரியும்.
போது தோழி நீயடி.
இல்ல புரியல.
மடியில் சாயும் போது தாயும் நீயடி.
என்ன கொடுமை சார் இது. புளி முட்டை தூக்கி பார்த்தேன், இப்ப பூ முட்டை தூக்க போறேன்.
நான்லாம் பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன்.
கிறிஸ்மஸ் தாத்தாவும் கிறிஸ்மஸ் பாட்டியும் சலக் சலக்.
துளசிங்கனுக்காக உசுர கொடுப்போம்ல.
கேட்டல, பார்த்தல, புரியுதா?
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க.
நீ குரல் கொடுத்ததுக்கே இத்தனை அடி உழுகுதே.
ஐயோ என்ன அது லோ பட்ஜெட் தோசைங்கம்மா?
கட்டு கட்டு கீரை கட்டு, ஆ ஆ புட்டு புட்டு ஆஞ்சி புட்டு, ஆ ஆ. வெட்டு வெட்டு வேற வெட்டு, ஓ பப்பம்மா ஓ பப்பம்மா.
வெட்டு வெட்டு உன் பூலா வெட்டு.
கல்யாணம் பண்ணிக்கலாமாடி?
பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
டேய் கோபால், தேவடியா பையா, சைலண்டா இருடா.
ப்ரோ, உங்க வீடியோ வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னு சொல்லுங்க.
மழை பெய்யுது காய்ஸ்.
மழை பெய்யுதுங்க.
சரி சூத்து மூடு.
மூடிட்டேன்.
What's up bro?
What's up bro?
What's the motivation of the day?
Bro, பொண்ணுகிட்ட ஜோக்கு புண்டை பண்ணலாம், ஆனா ஜோக்கர் புண்டை மாதிரி பண்ண கூடாது.
என்னடா நடக்குதுங்க? டேய் என்னடா நடக்குதுங்க? டேய் என்னடா நடக்குதுங்க?
யோ, இது பஞ்சு தலைவாணி இல்லையா, குஞ்சு தலைவாணியா?
உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் அருள் கொடுத்து அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, கரகம் எடுத்து
உம்மாலை தான்டா வெள்ளிக்கிழமை ஸ்டேட்டஸ் வைக்க போறேன்.
மாரியம்மா, இவன் தொண்டையில ஈட்டிய இறக்கு.